கிருஷ்ணகிரியில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு நவதீப வேணுகோபால சுவாமி கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பு. மத நல்லிணக்கத்தை உணர்த்தும் வகையில் கோவிலின் முன்பு இந்து பக்தர்களுக்கு ஜூஸ், பிஸ்கெட், தண்ணீர் வழங்கிய இஸ்லாமிய அமைப்பினரால் நெகிழ்ச்சி சம்பவம். கிருஷ்ணகிரி நகரில் மாட வீதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற நவதீப வேணுகோபால் சுவாமி கோவிலில் இன்று வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. காலை முதலே நவதீப வேணுகோபால சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய நவதீப வேணுகோபால சுவாமி சொர்க்கவாசல் வழியாக எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அப்போது நீண்ட வரிசையில் காத்திருந்த திரளான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என பக்தி முழக்கத்துடன் சாமி தரிசனம் செய்தனர். அப்போது கோவிலில் சாமி தரிசனம் செய்து வெளியே வரும் பக்தர்களுக்கு கிருஷ்ணகிரி இஸ்லாமியர்களின் மீலாடி நபி விழா குழு சார்பில் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. மீலாடி நபி விழா குழு தலைவர் அஸ்லாம் தலைமையில் இஸ்லாமியர் அமைப்பினர் கோவில் வளாகத்தில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் பக்தர்களுக்கு தண்ணீர், ஜூஸ், பிஸ்கெட், இனிப்புகள் வழங்கினர். அப்போது நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்த பக்தர்கள் அனைவருக்கும் இஸ்லாமியர்கள் வழங்கிய பிரசாதங்களை இன்முகத்துடன் வரவேற்று வாங்கி சென்றனர். இந்து கோவில்களில் பக்தர்களுக்கு கோவில் வளாகத்தில் இஸ்லாமிய அமைப்பினர் பக்தர்களுக்கு தண்ணீர், ஜூஸ், பிஸ்கெட் வழங்கிய சம்பவம் இப்பகுதியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கிருஷ்ணகிரி மாநகரிலே வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு கிருஷ்ணகிரி நகரத்தில் அமைந்துள்ள கிருஷ்ணன் கோயிலில் சொர்க்கவாசல் இன்று திறக்கப்பட்டது. அந்த சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியிலே பக்தர்கள் அனைவரும் பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு வழிபட்டு வருகின்றனர். அதன் அடிப்படையிலே இஸ்லாமியர்கள் அமைப்பின் சார்பாக இஸ்லாமிய சகோதரர்கள் அனைவரும் ஒன்று கூடி வரும் இந்து பக்தர்களுக்கு குடித்தண்ணீர், குளிர்பானம், பிஸ்கெட் வழங்கி மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி வருகிறோம். தமிழ்நாட்டிலே எந்த மதவாத சக்திக்கும் இங்கு இடமில்லை. ஏனென்றால் இங்கு இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் அனைவரும் அண்ணன் தம்பிகளாகவும் மாமன் மச்சான்களாகவும் ஒரு சகோதரத்துவத்தோடு பழகி வருகிறோம். இங்கு எந்த பாசிச சக்திகளுக்கும் இடமில்லை என்பதை வலியுறுத்தும் வகையிலே இந்த நிகழ்ச்சி நாங்கள் சிறப்பாக செய்து வருகிறோம். அது மட்டும் அல்லாது கிருஷ்ணகிரி நகர இஸ்லாமிய சகோதரர்கள் விநாயகர் சதுர்த்திக்கு பூஜை பொருட்கள் வழங்குவது, விநாயகர் சிலை வழங்குவது, ஐயப்ப பக்தர்களுக்கு மண்டல பூஜை என்று அன்னதானம் வழங்குவது, இது போன்ற நிகழ்ச்சிகளிலே இஸ்லாமிய சகோதரர்கள் நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி சிறப்பாக செய்து வருகிறோம். ஆயிரம் பாசிச சக்திகள் ஒன்று கூடினாலும் திருப்பர திருப்பரங்குன்றத்திலும் சரி, தமிழ்நாட்டில் எந்த மூலையிலும் சரி, எங்களை யாரும் இஸ்லாமியர் இஸ்லாமியர்களையும் இந்து இந்து சகோதரர்களையும் பிரிக்கவும் முடியாது, எங்களிடம் பிரிவினை உண்டாக்க முடியாது என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.